திமுக வட்ட செயலாளர் செல்வம் கொலை வழக்கில் பிடி ஆணையில் உள்ள குற்றவாளி உள்ளிட்ட மூன்று பேர் மடிப்பாக்கத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்னூற்று மூன்று கிலோ கஞ்சா, மூன்று பட்டாக்கத்திகள், இரண்டு கார், செல்போன்கள், மோடமும் பறிமுதல் செய்யப்பட்டு பரங்கிமலை துணை ஆணையாளர் நடவடிக்கை எடுத்துள்ளார். சென்னை மடிப்பாக்கம் கைவேலி பகுதியில் காவல் ஆய்வாளர் விஸ்வநாதன் தலைமையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது இரண்டு கார்கள் நிற்காமல் சென்ற நிலையில் அதனை விரட்டி பிடித்தனர். அப்போது அந்த காரில் மூட்டை மூட்டையாக கஞ்சா கடத்தி சென்றது தெரியவந்த நிலையில் இரண்டு காரில் இருந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை செய்தபோது சோழவரம் விஜயநகரை சேர்ந்த ஏ கேட்டகரியை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளி முப்பது வயதான ரஞ்சன் கிஷோர் குமார், இவன் மடிப்பாக்கம் நூற்றி எண்பத்தி எட்டாவது திமுக வட்ட செயலாளர் செல்வம் கொலை வழக்கில் சிறை சென்று கடந்த ஆண்டு இறுதியில் நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் பிடியாணை உள்ளது என தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு காவல் நிலைய சரித்திர பதிவேடு ஏ பிளஸ் கேட்டகரி குற்றவாளி இருபத்தி ஒன்பது வயதான ஒத்தக்கன் அசோகன், பீர்க்கன்கரணை காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளி இருபத்தி மூன்று வயதான உதயகுமார் என்பதும் தெரியவந்தது. மேலும் அவர்கள் கடத்தி சென்ற முன்னூற்று மூன்று கிலோ கஞ்சா, மூன்று பட்டாக்கத்திகள், இரண்டு கார்கள், ஏழு செல்போன்கள், இரண்டு மோடம் ஆகியவற்றை பறிமுதல் செய்த நிலையில் அவர்கள் மூன்று பேர் மீதும் பெரிய அளவிலான வணிக நோக்கத்தில் போதைப்பொருள் கடத்தல் பிரிவு, ஆயுதம் கையாளுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பரங்கிமலை காவல் துணை ஆணையாளர் சுதாகர், மேலும் இந்த பெரிய அளவிலான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு முக்கிய குற்றவாளிகளை பிடித்த காவல்துறையினருக்கு வெகுமதிக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
சென்னை காவல் ஆ, ஆணையாளர் சென்னை பெருநகரத்தில் கஞ்சா மற்றும் போதைப் பொருள்களை ஒழிப்பதற்காக தொடர்ச்சியாக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவு போட்டிருக்காங்க. நம்முடைய காவல் கூடுதல் ஆணையாளர் மற்றும் இணை ஆணையர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக தொடர் நடவடிக்கையை காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. இது போக பழைய வழக்குகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், குறிப்பாக போதை வழக்குகள், அது போக கொடுங்குற்றங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள், பிடியாணை நில நிலுவையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள், இவங்களையெல்லாம் வந்து பிடிக்கிறதற்காக அஹ், ஒரு த தீவிரமான முயற்சிகள் வந்து தொடர்ந்து காவல்துறை வந்து மேற்கொண்டு வருகிறது. இதில் இன்றைய தினம் வந்து ஜோனல் ஸ்பெஷல் பார்ட்டி மடிப்பாக்கம் கைவேலி சந்திப்பு அதிக அருகில் வந்து வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தாங்க. அதில் காலைல ஆறரை மணிக்கு வாகன சோதனை பண்ணிகிட்டு இருக்கப்போ சந்தேகத்துக்கு இடமாக வந்து ஒரு ரெண்டு வெஹிக்கிள்ஸு, ஒரு மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் வெஹிக்கிளும் ஒரு பலினோ வெஹிக்கிளும் T N ten A V seven four two six அப்படிங்கிற வண்டியும், அதே மாதிரி T N twenty two D H one four five seven அப்படிங்கிற வண்டி, ரெண்டு வண்டி வந்து இதில் இன்வால்வ் ஆகி இந்த ரெண்டு வண்டியுமே வந்து நிற்காமல் போனதை வந்து நம்ம காவல் அந்த ஜோனல் ஸ்பெஷல் பார்ட்டி மற்ற காவலருடைய உதவியோடு அவங்க போய் அதை வந்து மடக்கி பிடிச்சி அதில் இருக்கிறவங்கெல்லாம் செக் பண்ணுறப்போ அதில் இருக்கிறது வந்து மூணு பேர் இருக்கிறது தெரிய வந்தது. அதில் ஒரு நபர் வந்து கிஷோர் என்கின்ற கிஷோர் குமார், அவர் முப்பது வயசு அவருக்கு. அவருக்கு வந்து சோழவரம் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு இருக்குது. ஏ கேட்டகிரி குற்றவாளி அவர். அவர் அவர் மேலே வந்து கொலை வழக்கு ஒன்றும் கொலை முயற்சி வழக்குகள் இரண்டும், அதே போல் மொத்தம் வந்து அவர் மேலே எட்டு வழக்குகள் வந்து அவர் மேலே இருக்குது. இவரை பொறுத்த மட்டும் இந்த கிஷோர் என்கின்ற கிஷோர்குமார் பொறுத்த மட்டும் நம்ம மடிப்பாக்கத்தில் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நடந்த அந்த ஒரு கொலை வழக்கு, கிரைம் நம்பர் ஐம்பத்தி ஐந்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொலை வழக்கில் செல்வம் அப்படிங்கிறவர் வந்து மர்டர் ஆகியிருக்கார். அந்த கொலை வழக்கில் இந்த கிஷோர் என்கின்ற கிஷோர்குமார் வந்து one of the accused. So அவர் மேலே வந்து என்பிடபிள்யூ வந்து ஆலந்தூர் கோர்ட்டில் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அந்த என்பிடபிள்யூ வந்து சர்ச் பண்ணி பிடிப்பதற்காக ஏற்கனவே வந்து நம்மளுடைய டீம் வந்து முனைப்பாக செயல்பட்டுட்டு இருக்க பட்சத்தில் தான் இந்த தகவலும் வந்தது. இதன் அடிப்படையில் இந்த வாகன சோதனையில் இந்த கிஷோர்குமார் உட்பட மேலும் ரெண்டு நபரை வந்து காவல்துறையினர் வந்து கைது செஞ்சுருக்காங்க. அந்த ரெண்டு நபர் யார் யார் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ரெண்டாவது நபர் ரெண்டாவது நபர் வந்து அசோக் என்கின்ற ஒத்தக்கண் அசோக். இவருக்கு வந்து செங்கல்பட்டு டவுன் போலீஸ் ஸ்டேஷனில் இசி ஷீட் இருக்குது. இவர் வந்து A plus category. A plus கேட்டகிரியில் வந்து ஏறத்தாழ இவருக்கு மூன்று கொலை வழக்குகளும் நான்கு கொலை முயற்சிகள் வழக்குகள் உட்பட ஆர்ம்ஸ் ஆக்டு, எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்டு, அதே மாதிரி public property damage act, N D P S act, இது மாதிரி பல்வேறு வழக்குகளில் மொத்தம் பதினாறு விதமான வழக்குகளில் சம்மந்தப்பட்டவர் இந்த ஒத்தைக்கண் அசோக் என்கின்ற நபர். மூன்றாவது நபர் வந்து இதில் பிடிபட்டவது உதயா என்கின்ற உதயகுமார். இவருக்கு வந்து எஸ் ஃபோர்டீன் பீர்க்கங்கரணை போலீஸ் ஸ்டேஷனில் ஏ கேட்டகரியில் இசி ஷீட் இருக்குது. இந்த நபரை பொறுத்த மட்டும் இவருக்கு வந்து ஒரு கொலை வழக்கு, இரண்டு கொலை முயற்சி வழக்கு உட்பட மொத்தம் பதிமூணு வழக்குகளில் சம்மந்தப்பட்ட நபர். இந்த மாதிரி இன்றைக்கு காலையில் ஜோனல் ஸ்பெஷல் பார்ட்டி நம்ம சீனியர் அஃபீஷியல்ஸோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறப்போ ரொம்ப முக்கியமான அக்யூஸ்டாக வந்து இந்த மூணு பேருமே பிடிச்சிருக்காங்க. இந்த சோதனையில் ஏறத்தாழ இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்கக்கூடிய இந்த முந்நூற்றி மூன்று கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த மாதிரி வந்து நீளமான ஆர்ம்ஸ் ஆக்டில் வந்து கவர் ஆகக்கூடிய நீளமான வீச்சருவாட்கள் வந்து மூன்று அருவாட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஏழு மொபைல் ஃபோன்ஸு, ரெண்டு மோடம், இவங்க இதுலேயும் அவங்க பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கார், நான் ஏற்கனவே சொல்ல சொன்ன அந்த T N ten A V seven eight two six அப்படிங்கிற ஒரு மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் காரும், அதே மாதிரி T N twenty two D H one four five seven அப்படிங்கிற பலினோ கார், இந்த ரெண்டு காரையுமே வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு நல்ல சிறப்பான பணியை செஞ்சதுக்காக இந்த ஜோனல் ஸ்பெஷல் பார்ட்டி மற்றும் அதுக்கு உதவி உதவியாக இருந்த ஆய்வாளர் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் இதற்கான வந்து சிறப்பு பணியில் இருந்த காவலர்கள் எல்லாரையுமே வந்து உயரதிகாரிகள் ரொம்ப பாராட்டியிருக்காங்க. இவருடைய நற்பணி வந்து மிகவும் பாராட்டுதலுக்குரியது. நன்றி.
சார், இந்த முந்நூற்றி மூணு கிலோ கஞ்சா பிடிச்சிருக்காங்க. இது வந்து எந்த பகுதியில் வந்து சப்ளை செய்யறதுக்காக அவங்க வந்து எதிர்பார்த்துருக்காங்க?
இல்லை, அது இனிமே புலன் விசாரணையில் நம்ம எல்லாமே கொண்டு வருவாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் தான் இந்த க பறிமுதல் வந்து பண்ணப்பட்டது. அதனால் தொடர் விசாரணையில் நீங்கள் கேட்டது பிரகாரம் எல்லாம் பண்ணுவாங்க.
சார், இப்போ கஞ்சாவோட இப்போ சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இது வரைக்கும் என்னென்ன பண்ணிருக்கீங்க?
தொடர்ச்சியாக வந்து கஞ்சா பொறுத்த மட்டும் ரொம்ப சீரியஸாக வந்து இதை பார்த்துட்ருக்கோங்க, கஞ்சா எராடிகேஷனை. ஸோ தொடர்ச்சியாக வந்து கஞ்சா எராடிகேஷனுக்காக வந்து அது டிமாண்டை ரிடக்ஷன், அதே மாதிரி சப்ளை ரிடக்ஷன் சொல்லி ரெண்டையுமே வந்து கம்மி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணி டிமாண்டை வந்து குறைக்கிறதுக்கு கன்சியூமர் மத்தியில் வந்து யாருமே இல்லாதபடி அதை வந்து அதுக்கான முயற்சிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிபியூஷன், இந்த மாதிரி இதுலேயும் வந்து யார் யாரெல்லாம் குற்றவாளிகள் ஈடுபட்டிருக்காங்களோ, இந்த என்டிபிஎஸ் கேஸில் இன்வால்வ் ஆன பழைய குற்றவாளிகள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான தொடர் நடவடிக்கை பண்ணிகிட்ருக்காங்க.
சார், இந்த பிடித்த அந்த ஸ்பெஷல் பார்ட்டிக்கெல்லாம் ரிவார்டு
கண்டிப்பாக எல்லா எல்லாமே எல்லாருமே அந்த இந்த ஸ்பெஷல் பார்ட்டி யார் யார் இதில் ஈடுபட்டாங்களோ அதுக்கு உதவியாக உதவியாக இருந்த ஆய்வாளர் மற்றும் உதவி ஆய்வாளர் எல்லாருக்குமே வந்து உரிய வெகுமதியை வந்து உயரதிகாரிகள் வந்து பரிந்துரைத்து ப பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். நன்றிங்க.
சார், இந்த ஏ ஏ ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கவங்களாம் மாட்டிருக்காங்க. இவங்க வேற ஏதாவது மோட்டிவ்ல யார் மேலேயாவது ஏதாவது தாக்குதலுக்கு உள்ளா ஏதாவது திட்டம் தீட்டியிருந்தாங்களா? அதை பற்றி ஏதாவது சார்?
இவங்க மேலே ஏற்கனவே என்பிடபிள்யூ வந்து இந்த கிஷோர்குமார் மேலே பெண்டிங்க, ஒரு மர்டர் கேஸில் உள்ள என்பிடபிள்யூ பெண்டிங்கு. ரெண்டாவது இப்போ கான்ட்ராபேண்ட்ஸோட லைவாக வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த கண்ணு முன்னாடி பார்க்கக்கூடிய இந்த ஆர்ம்ஸ்லாம் சீஸ் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் கேட்ட இது எல்லாமே புலன் விசாரணையில் நம்ம கொண்டு வருவாங்க.
இப்போ இதை தொடர்ச்சியாக வேற யாராவது
வேறு ஏதாவது குற்றச்செயலில் ஈடுபட எத்தனை எத்தனைச்சிருந்தாங்களா அப்படிங்கிறத புலன் விசாரணையில் கொண்டு வருவாங்க, விசாரிப்போம்.
விசாரிச்சுட்டு
தேங்க்யூங்க. Thank you.
விசாரிச்சுட்டு.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST Online Media வை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.